Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் முதல் தடவை எக்ஸாம் எழுத போகிறீங்களா? உங்களுடைய எக்ஸாமுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி படித்து நிறைய மார்க் எடுக்கலாம். Don't worry, கவலைப்படாதீங்க. Alagappa University distance education question pattern December 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய thala_annan யூடியூப் சேனலில் தெள்ள தெளிவாக விவரமாக சொல்கிறேன். எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ், எத்தனை மார்க் எடுத்தால் ஃபெயிலு, எத்தனை மார்க்குக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க, எத்தனை மார்க் கொஸ்டின் எத்தனை வரும், இதை பற்றின முழு தகவலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் முழுசாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த சேனல் உண்மையிலேயே உங்களுக்கு பயனடையக்கூடிய ஒரு வீடியோவை தந்துச்சுன்னா இதை உடனடியாக உங்களுக்கு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். பெல் பட்டன் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பெல் ப்ரெஸ் பண்ணி வச்சா உங்களுக்கு எல்லா வீடியோவும் உடனுக்குடன் அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும். அதேமாதிரி நம்மளுடைய சேனலில் ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம், ஃப்ரீ டெலிகிராம் குரூப் வச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் போய் டச் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது Alagappa University distance education December 2025 எக்ஸாமுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை மார்க்குக்கு உங்களுக்கு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க் மொத்தம் எத்தனைன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம 100 மார்க்குக்கு தேர்வு எழுதுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல், இன்னொன்று எக்ஸ்டர்னல். அது என்ன சார் இன்டர்னல்? இன்டர்னல் அப்படின்னா நீங்கள் அசைன்மெண்ட் எழுதுறீங்க பார்த்தீங்களா, அந்த அசைன்மெண்ட் எழுதுறது தான் இன்டர்னல். அந்த இன்டர்னல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 மார்க்குக்கு எக்ஸாம். எக்ஸ்டர்னல் அப்படின்னா என்ன அப்படின்னா நீங்கள் தேர்வு அறையில் போய் உட்காந்து எக்ஸாம் எழுதுறீங்களே அதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸ்டர்னல். இன்டர்னல் 25 மார்க்கும் எக்ஸ்டர்னல் 75 மார்க்கும் மொத்தம் 100 மார்க்குக்கு உங்களுக்கு தேர்வு. சரிங்க சார், இந்த நான் இன்டர்னலில் வந்து நான் எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ், எக்ஸ்டர்னலில் எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ்ன்னு கேட்டிங்கன்னா இன்டர்னல் பாஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க் கண்டிப்பாக எடுக்கணும். எக்ஸ்டர்னல் பாஸ் மார்க் பார்த்தீங்கன்னா 30 மார்க் எடுக்கணும். மொத்தம் நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ் ஒரு சப்ஜெக்ட்டில் 40 மார்க் எடுத்தால் பாஸு. சார் இன்னும் எனக்கு இந்த இன்டர்னல் எக்ஸ்டர்னலில் குழப்பம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் யூஜி பாஸ் மார்க்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள். எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ், எத்தனை மார்க் எடுத்தால் ஃபெயிலு, எதில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், எதில் எவ்வளோ மார்க் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற முழு தகவலும் உங்களுக்கு அந்த வீடியோவில் இருக்குது. எக்ஸாம் ரிசல்ட்டு, எக்ஸாம் ஃபியர் இருக்கும். மாணாக்கர்கள் வந்து எக்ஸாம் வரப்போது நம்ம எப்படி படிக்க போகிறோம், கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பயப்படாதீங்க. thala_annan இருக்க பயமேன். thala_annan யூடியூப் சேனலில் அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் எல்லாத்துக்கும் தேவையான தகவல் உடனுக்குடன் கொடுத்துட்ருக்கோம். டிசம்பர் 2025ஓட கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 மார்க் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்போ 75 மார்க் அப்படின்னா என்னென்ன கொஸ்டின் எத்தனை மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் எத்தனை இருக்குன்னா கொஸ்டின் நம்பர் 1லேருந்து 20 வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். Question number 1 to 20 question, மொத்தமே 20 கொஸ்டின் தான் உங்களுக்கு இருக்கும் சீரியல் நம்பரில். இப்போ கொஸ்டின் நம்பர் 1லேருந்து கொஸ்டின் நம்பர் 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகணும்னா 1 to 10 இருக்கும். இந்த 10 வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 2 2 மார்க்கு, மொத்தம் 10 கொஸ்டின் நீங்கள் 20 மார்க்குக்கு அதை தேர்வு எழுதுவீங்க.
10 கொஸ்டின் 2 மார்க் எழுதணும். அது வந்து உங்களுக்கு 20 மார்க் அதில் கிடைக்கும். கொஸ்டின் நம்பர் 1லேருந்து கொஸ்டின் நம்பர் 10. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் 11லேருந்து கொஸ்டின் நம்பர் 15 வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் கொடுத்துருப்பாங்கன்னா 10 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதாவது கொஸ்டின் நம்பர் 11ல் ARB, question number 12 ARB, question number 13 ARB, question number 14 ARB, question number 15 ARB. இதில் 11ல் 2, 12ல் 2, 13ல் 2, 14ல் 2, 15ல் 2, இப்படி ரெண்டு ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் எழுத வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா 1 1 எழுதணும். அப்போ 11க்கு 1, 12க்கு 1, 13க்கு 1, 14க்கு 1, 15க்கு 1ன்னு மொத்தம் நீங்கள் இதில் எழுத வேண்டியது 10 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. எத்தனை கொஸ்டின் எழுதணும்? 5 கொஸ்டின். ஒரு கொஸ்டினுக்கு எத்தனை மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா 5 × 5 25 மார்க்கு. 5 மார்க்கில் 10 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, 5 கொஸ்டின். ஆனால் நீங்கள் வந்து 11ல் 1, 11ல் 1 தான் எழுதணும். 11ல் 2 எழுதிட்டு 12 எழுதாமல் விடக்கூடாது. நல்லா பார்த்துக்கங்க. 11 1க்கு 1, 11ல் 1, 12ல் 1 தான். சார் எனக்கு 11ல் 2 தெரியும், நான் 2 எழுதிட்டுமான்னு கேட்டால் அப்படி எழுதக்கூடாது. ஏதாவது 1க்கு தான் வேல்யூ பண்ணுவாங்கன்னு வேல்யூ பண்ண மாட்டாங்க. அடுத்ததாக 5 mark. Sir 5 mark question வந்து எங்களுக்கு வந்து 12 மார்க்கா, 15 மார்க்கா, 10 மார்க்கான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க் கொஸ்டின் தான். 12, 15 முன்னாடி இருந்துச்சு, இப்போ கிடையாது. இது வந்து கொஸ்டின் நம்பர் 16 to 20 இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் இருக்கும். இந்த 5 கொஸ்டின் நீங்கள் எழுத வேண்டியது பார்த்தீங்கன்னா மொத்தமே 3 3 கொஸ்டின் தான் நீங்கள் எழுதுவீங்க. 5 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, 3 கொஸ்டின் எழுதணும். 16லேருந்து 16, 17, 18, 19, 20ன்னு 5 கொஸ்டின் இருக்கும். இந்த 5ல் நீங்கள் இப்போ ஏதாவது 3 எழுதிக்கலாம். அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 × 10 30 மார்க். thala_annan YouTube சேனலில் alagappauniversity distance education video பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. distanceeducation உங்களுடைய எக்ஸாம் ரிலேட்டடான என்னென்ன என்கொயரி இருக்குது, என்னென்ன கமெண்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 5 மார்க்கில் 30 மார்க் எடுப்பீங்க, சாரி 10 மார்க்கில் 30 மார்க் எடுப்பீங்க, 5 மார்க்கில் 25 மார்க்கு, 2 மார்க்கில் 20 மார்க். அப்போ டோட்டல் எத்தனை மார்க்கு? 75 மார்க்கு. அழகப்பா யூனிவர்சிட்டியோட கொஸ்டின் UG question pattern இவ்வளோ தான். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு பயனாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து மாணவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கிங்க, எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த சென்டரில் படிக்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தேவையான தகவலை thala_annan YouTube channel தரதுக்கு ரெடியாக இருக்குது. Alagappa university distance education.